Welcome to annarathinam's cooking style.
இது வந்து சிப்ஸு உருளைன்னு சொல்லுவாங்க. சிப்ஸுன்னு போ சிப்ஸு தனியாக போடுறதுக்குனே உருளை இருக்கும். நார்மல் உருளையிலையும் சிப்ஸ் போடலாம். ஆனால் சிப்ஸ் உருளையில் சிப்ஸ் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு அரை கிலோ இருக்குது. இதை நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
நான் எப்போதுமே ஈஸியாக சீவிடுவேன். இது வந்து பிரீத்தி மிக்ஸி. நாங்கள் ஒரு ரெண்டு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து சீவுறதுக்குனே இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கள்ல, அதை வச்சு இப்படி ஹோல்டு பண்ணிடுவோம். இல்லை இந்த மாதிரி பிளாக் கலரும் கொடுத்துருப்பாங்க. இதை ஃபிட் பண்ணிட்டு அடுத்தது இதை ஃபிட் பண்ணணும். இதை நான் இப்போ கிரைண்ட் பண்ணி காட்டுறேன் எப்படி பண்ணதுன்னு பாருங்கள். நம்ம இது வழியாக தான் போடணும். இது வழியாக போட்டோம் அப்படின்னா அப்படியே உள்ளே போய் நம்ம வந்து இந்த ஒன் ஸ்பீடில் வச்சாலே ஓகே, நல்லா வந்து சீவிடும். இப்படி தான் ஃபுல்லாக சீவிடும். அதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா, அது இப்படி தான் சீவிருக்கும். அப்படியே ஸ்லைஸாக சீவிருக்கும். அப்படியே ரொம்ப நைஸாக சீவிருக்கும். இந்த மாதிரி நம்மளால் கூட சீவ முடியாது. நம்மளுக்கு கூட கை வலிக்கும். நான் கிட்டத்தட்ட வந்து ஒன்றே கால் கிலோ இருக்கும். இதை நான் எப்போ சீவி எப்போ சிப்ஸ் போடுறது சொல்லுங்கள். இந்த மாதிரி இருந்தால் ஓகே. இது வந்து பிரீத்தி மிக்சி. இது வந்து ரொம்ப சூப்பராக எனக்கு வந்து சிப்ஸு போடுறதுக்கு சீவுறதுக்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது இவ்வளோ நைஸாக சீவிருக்கும். எல்லாமே அப்படி தான் சீவிருக்கும். உடைய செய்யாது, ஒன்றும் செய்யாது. ஃபுல் அப்படியே ரவுண்டாக அழகாக வந்திருக்கும். இதை இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா திரும்ப இன்னொரு டைம் வாஷ் பண்ணுவேன். நான் வாஷ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வரேன். இதை ஸ்ட்ரெயின் பண்ணுறது தான். அதில் வந்து நல்லா இன்னொரு டைம் சீவினதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து இப்போ வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வேஷ்டி இருக்கு இல்லையா, அங்காடி வேஷ்டி, அதில் போட்டு வந்து அந்த இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துருவேன். அது நான் இன்றைக்கி ஆனால் பண்ணலை. ஆனால் இப்படியே இருக்கட்டும். ஒரு ஒரு மணி நேரம் சென்று வந்து இருக்கிற எல்லா தண்ணியும் ஃபில்டர் ஆகிடும். அதுக்கப்புறம் நான் எப்படி சிப்ஸ் போடுறது அப்படின்ட்டு காட்டுறேன்.
ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு எண்ணெய் சட்டி வச்சுட்டு எண்ணெய் சட்டி சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனோடனே எண்ணெய் திரும்ப நல்லா சூடாகணும். சூடானோடனே நம்ம அந்த பொட்டேட்டோவில் வந்து பாதி பிச்சு அதில் போட்டு பார்க்கணும். போட்ட உடனே உடனே மேலே பொரிஞ்சு வரணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நல்லா சூடாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் பொரிஞ்சு வராத டயத்தில் போட்டுட்டீங்க அப்படின்னா சிப்ஸு வந்து மொறு மொறுன்னு வராது. அப்படியே ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு கிறிஸ்பியாக இருக்காது. நான் சொல்கிற மெத்தடில் பண்ணால் தான் கிறிஸ்பியாக வரும். அப்புறம் பண்ணிவிட்டு ஒழுங்காக வரல அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணக்கூடாது. நான் தெளிவாக சொல்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது தான் போடணும். அதுக்கப்புறம் இந்த நல்லா பொரி பொரியாக இருக்கா அதெல்லாம் அடங்கணும். அப்போ தான் வந்து கிறிஸ்பியாக வரும். இது நல்லா ஒன்று ஒன்றா போடுங்க. மொத்தமாக அள்ளி போட்டிங்கன்னா ஒட்டிகிட்டு வேவாது. ஒன்று ஒன்றா போடுங்க. இல்லை இப்படி ரெண்டு கையால் வந்து போடுங்க. நான் வீடியோ எடுக்கிறதுனால ஒத்த ஒத்த கையால் போட்டேன். நல்லா வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பொரி அடங்கிடும். அது உங்களுக்கு நான் காட்டுறேன், அது தெரியுதா? அது அப்படியே எண்ணெய் வந்து அந்த பொரி பொரியாக ஆகுதுல, பபிள்ஸ் விடுதுல, அது வந்து விடாது. கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகும்.
இதெல்லாம் என்னம்மா பொட்டேட்டோங்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் சிப்ஸ் எல்லாம் போட தெரியாதாம்மா அப்படின்னு கேட்காதீங்க. இது நான் வந்து பொட்டேட்டோ சிப்ஸு வந்து எப்படி போடுறது, போட தெரியாதவங்களுக்கு பிகினர்ஸ்க்கு தான் நான் சொல்கிறேன். போட தெரியும் அப்படின்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு கூட போகலாம். இது இப்போ சூடாக இருக்குது. இப்போ நான் உடச்சி காட்டுறேன், எப்படி கிறிஸ்பியாக உடையுதுன்னு மட்டும் பாருங்கள். உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நான் எதுவுமே பண்ணல, அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் பண்ணிங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும். சூடாக எண்ணெய் இல்லாமல் எது போட்டாலும் சரி அது மொறு மொறுப்பாகவே வராது. எப்படி உடையுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks watch.